சோ பெண்கள் அப்படிங்கும்போது இந்த ஆடி மாதத்துல விரதம் இருப்பது என்ன சிறப்பு கொடுக்கும் அவங்களுக்கு? என்னென்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம் மேம்?
ஸோ இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே விரதத்துக்கான மாதம் தான். ஆடி மாசத்துல நீங்க ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எந்த நாள்ல விரதம் இருந்தீங்கன்னாலுமே அது சிறப்பு தான். இப்போ நீங்க ஆடி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா குலதெய்வம் எதுனே தெரியாது, எப்படி இருப்பீங்க? ஆடி பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நமக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, உடல் ஆரோக்கியம், வீட்டில் கணவன் மனைவி பிரச்சனை, நமக்கு ஏதாவது கிரக கோளாறுகள், நவகிரகங்களுக்கான ஒரு விரதம் எல்லாமே.
ஓகே மேம், விரதம் அப்படின்றது என்ன, விரதம் இருக்கிறதால என்ன பலன் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்தீங்க மேம். ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து பெண்களுக்கான டாபிக் அப்படின்னு சொல்லலாம். நிறைய விஷயங்கள் நீங்க பெண்களுக்காக தொடர்ந்து சொல்லிட்டு வரீங்க. இப்போ விரதம், வேண்டுதல், வழிபாடு, பரிகார முறைகள் இது எல்லாமே அதிகமா செய்யறது பெண்கள் தான், ஆண்களை கம்பேர் பண்ணும்போது. சோ பெண்கள் அப்படிங்கும்போது இந்த ஆடி மாதத்துல விரதம் இருப்பது என்ன சிறப்பு கொடுக்கும் அவங்களுக்கு? என்னென்ன மாதிரியான விரதங்கள் இருக்கலாம் மேம்?
பெண்கள் வந்து பொதுவாகவே ஆடி மாதம்னே இல்லை, எனக்கு தெரிஞ்சு நிறைய விரதங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில வந்து கடைபிடிச்சுப்பாங்க. ஒன்று அப்பா அம்மா நல்லா இருக்கணும்னு பண்ணுவாங்க, கூட பிறந்தவங்க நல்லா இருக்கணும்னு பண்ணுவாங்க, அப்புறம் கணவர், அப்புறம் குழந்தைங்க, இந்த மாதிரி குடும்பத்திற்காக ஒரு பட்னி கடந்து சாமியை வேரோடு எடுக்கணும்னா அது பெண்களால் மட்டும்தான் முடியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதே விரதத்துக்கான மாதம் தான். ஆடி மாசத்துல நீங்க ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் எந்த நாளில் விரதம் இருந்தீங்கன்னாலுமே அது சிறப்பு தான். இப்போ நீங்கள் ஆடி ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கிட்டீங்கன்னா, நான் ஆல்ரெடி சொன்னேன் திருவேற்காடு கருமாரி அம்மனுக்கு. ஸோ அம்மனுக்கு வந்து உகந்தது அப்படிங்கிறது ஞாயிற்றுக்கிழமை. அதில் கூழ் ஊத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஸோ ஆடி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒரு உடல் ஆரோக்கியம், அப்புறம் குடும்ப ஒத்துமை, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்துக்கும், அதுவும் குலதெய்வத்துக்கு நீங்கள் விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது ஆடி மாசத்துல ரொம்ப சிறப்பு. உங்க குலதெய்வத்துக்கு நீங்க விரதம் இருக்கணும், நான் குலதெய்வமே கும்பிடுறது இல்லை, யாருன்னே தெரியலங்கிறவங்க கூட ஆடி மாசம் பௌர்ணமி அன்னைக்கு உங்க குலதெய்வத்திற்கு விரதம் இருங்க. இப்போ உங்க குலதெய்வம் எதுனே தெரியாது, எப்படி இருப்பீங்க? ஆடி பௌர்ணமி அன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் அரிசி சாப்பிடாதீங்க. குலதெய்வத்துக்குன்னு மனசுல வேண்டிக்கோங்க. வீட்டில் ஒரு விளக்கு ஒன்று ஏற்றி நீங்கள் வந்து சாயங்காலம் உங்கள் மனசுல என்ன தோணுதோ, அம்மன் கோயிலா பிள்ளையார் கோவிலா ஏதோ ஒரு கோவிலுக்கு போயிட்டு அங்கே விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. அரிசி உணவு சாப்பிடலாம். ஸோ இது ஆடி பௌர்ணமிங்கிறது குலதெய்வத்திற்கு விரதம் இருக்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு. குழந்தை இல்லாதவர்கள் நமக்கு ஏற்கனவே ஆடி கிருத்திகை போயிடுச்சு, திரும்பவும் ஒரு ஆடி கிருத்திகை வருது கடைசியில 16 ஆகஸ்ட் 16 வருது. அன்னைக்கு தான் கோகுலாஷ்டமியும். அதனால குழந்தை இல்லாதவர்கள் அந்த ஆடி கிருத்திகையை வந்து ரொம்ப வெகு சிறப்பா நீங்க முருகனுக்காக விரதம் இருக்கலாம். ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி. இந்த ஆடி செவ்வாய் வந்து முருகப்பெருமானுக்கு இருக்கலாம். ஆடி செவ்வாய் வந்து துர்கைக்கு வந்து நீங்க பண்ணலாம். ஆடி வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு, மாரியம்மனுக்கு செய்யறது ரொம்ப விசேஷம். அதே போல இந்த ஆடி மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆடி பூரம் ரொம்ப விசேஷம். ஆடி 18ஆம் பெருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஆடி 1ஆம் தேதியிலேருந்து நான் 30ஆம் தேதி வரைக்கும் ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அப்புறம் நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி, இது எல்லாமே விரதத்திற்கான சிறப்பு நாட்கள் தான். இதுல ஏதாவது ஒரு நாள் எடுத்து நீங்க விரதம் இருங்க. உங்களுடைய மனக்குறைகள் என்னவோ உங்க குலதெய்வத்துக்காக நீங்க இருக்கும் பொழுது நமக்கு குழந்தை பாக்கியம், திருமண தடை, உடல் ஆரோக்கியம், வீட்டுல கணவன் மனைவி பிரச்சனை, நமக்கு ஏதாவது கிரக கோளாறுகள், நவகிரகங்களுக்கான ஒரு விரதம் எல்லாமே நம்ம ஆடி மாசத்துல இருக்கலாம்.
ஒரு சில பேர் வந்து இந்த விரதம் இருக்கிறத வந்து கேலி பண்றது, கிண்டல் பண்றது, எதனால இவங்களை வருத்தி விரதம் இருக்கணும், சாமி வந்து இவங்க கிட்ட கேட்டுச்சா விரதம் இருக்கணும்னு சொல்லிட்டு, அப்புறம் இவங்களுக்கு தானே உடம்பு முடியாம போகுது அப்படிலாம் நிறைய பேரு சொல்றாங்க மேம். அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன மேம்?
சரி, கொலை பட்டினி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா சில பேருக்கு உடம்பே முடியறதில்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து அப்படியே வயிறு தண்ணி கூட குடிக்காம அப்படியே பட்னி இருந்து நம்ம சாமி கும்பிடணுங்கிறது சாமி கேட்கல. நம்மளுடைய ஒரு தவம்னு சொல்கிறோம். எனக்கு ஏதாவது ஒன்று எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியோடு நம்ம வந்து கேட்கறது தான் விரதம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த உறுதியோடு இருக்கும் பொழுது, நம்ம பட்னியோட இருக்கும் பொழுது கடவுள் நம்ம கேட்டதை கொடுக்குறாரு, நமக்கு கிடைக்கிறது. அப்படிங்கும்போது தெய்வத்திற்காக ஒரு நாள் அர்ப்பணிக்கிறதுல என்ன அப்படிங்கிறதான். ஸோ இந்த கொலை பட்னி இருந்து செய்யணுங்கிறது சாஸ்திரம் சொல்லலை, இது நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ நீங்க கோதுமை கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம், பார்லி கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம், நீங்க வந்துட்டு ஓட்ஸ் கஞ்சி பண்ணி சாப்பிட்லாம். ஸோ ஏதாவது ஒன்று இந்த மாதிரி நீராகாரங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது வந்து ஒட்ட ஒட்ட பட்னி இருந்து நம்ம தெய்வத்தை வழிபாடு செய்யணுங்கிறது இல்லை. பட் சில பேர் வந்து இந்த அலகு குத்திக்கிறது, தீச்சட்டி எடுக்கிறது, அப்புறம் நெருப்பு பூக்குழி இதில் வந்து இறங்குறது, இந்த மாதிரியான இதெல்லாம் விரதங்கள் இருப்பாங்க. ஸோ அவங்க தெய்வம் வந்து எப்போ காப்பு கட்டி அந்த விரதம் எடுத்துக்கிறதோ அதை கண்டிப்பாக அதை அவங்க மெயின்டைன் பண்ணணும். அந்த கோவிலுக்குன்னு நீங்க வந்து அலகு குத்திக்கிறேன்னு வேண்டிக்கிறீங்க, தீச்சட்டி எடுக்கிறீங்க, இல்லை வந்து நீங்க பூக்குழியில இறங்குறேன் அப்படின்லாம் வேண்டினீங்கன்னா கண்டிப்பாக அந்த விரதங்களை எல்லாம் நீங்க கோவில் முறைப்படி தான் நீங்க செய்யணும்.
ரொம்பவே அழகா சொன்னீங்க மேம். இப்போ இந்த விரதத்தை முடிக்கக்கூடிய அந்த தருணம் அப்படின்னு இருக்கும் இல்லையா, மார்னிங்ல இருந்து அவங்க விரதம் இருப்பாங்க, நைட்டோ இல்லைன்னா ஈவினிங்கோ அந்த விரதத்தை வந்து முடிச்சுப்பாங்க. அந்த முடிக்கக்கூடிய தருணத்துல வந்து அவங்க ப்ராப்பரா இப்படிதான் முடிக்கணும் அப்படின்னு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா?
எப்பவுமே சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் இதுதான் கணக்கே விரதத்திற்கு. ஸோ சூரிய உதயத்துல நம்ம விளக்கேத்தி சாமி கும்பிட்டு கற்பூரம் கொளுத்தி விரதத்தை ஆரம்பிச்சுட்டு சூரிய அஸ்தமனம் ஆறுது இல்லையா, அப்பமும் விளக்கேத்தி நம்ம கற்பூரம் காமிச்சு சுவாமிக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணிட்டு அந்த நெய்வேத்தியத்தை நம்மளும் சாப்பிட்டு விரதத்தை நம்ம வந்து முடிச்சுக்கலாம். அதுதான் கரெக்டான முறை.
இதுல நிறைய பேரோட ஒரு டவுட் என்னன்னா, இப்போ வீட்ல லேடிஸ் விரதம் இருக்கும்போது வீட்ல இருக்கக்கூடிய மத்த நபர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிடலாமா, நீ சாப்பிடல நாங்க சாப்பிடலாமா, இல்ல எனக்கு சமைச்சாது நீ கொடுக்கலாமா அப்படின்னு அந்த கொஸ்டின்லாம் வேற போகும் மேம். அதுக்கு என்ன மேம் சொல்லலாம்?
அது அவங்கவுங்க குடும்பத்தை சார்ந்தது தான். இப்போ சில வீட்டில் வந்து எல்லாரும் ஒத்துமையாக இருப்பாங்க. நீ அம்மா விரதம் இருக்காங்க, ஸோ இன்னைக்கு நம்ம நான்வெஜ் சாப்பிட வேண்டாம், ஸோ எல்லாருமே வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க. சில பேர் வீட்டில் நீ இருக்கிறதுக்கு நாங்கள் ஏன் சாப்பிடாம இருக்கணும் அப்படின்வாங்க. சில பேர் நீ வீட்டில் செய்யாதம்மா, நான் வெளியில் போய் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெளில போய் சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாமே அவங்கவுங்க குடும்ப மெம்பர்களை சார்ந்தது தான்.
ஓகே மேம், விரதம் அப்படின்றது என்ன, விரதம் இருக்கிறதால என்ன பலன் அப்படின்னு ஒரு தெளிவான விளக்கமா கொடுத்தீங்க மேம். ஜென்ரலா உங்களை வந்து பார்க்கணும் அப்படின்னா, உங்களோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னா மக்கள் வந்து எப்படி மேம் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்?
ஆஃபீஸ் நம்பர் தான் 9176222555. இந்த நம்பருக்கு கால் பண்ணலாம். இல்லை 9176333555. அண்ட் ஆஃபீஸ் டைமிங், நம்ம ஃபோன் எடுக்கிற டைம் வந்து மார்னிங் 10 till evening 7. இந்த டைம் தான் ஃபோன் ஆனில் இருக்கும். சம்டைம் 6 o'clock வரைக்கும் இருப்பாங்க. ஸோ நீங்கள் காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே ஃபோன் பண்ணுங்கள். ஃபோன் கண்டிப்பாக அட்டன் பண்ணுவாங்க, அப்பாயின்மெண்ட்டும் கொடுப்பாங்க. அண்ட் நான் நார்மலி திங்கள், வியாழன், வெள்ளி, சனி இந்த நாட்கள் தான் ஆஃபீஸ் வருவேன். செவ்வாய், புதன் எனக்கு ஷூட்டிங்ஸ் இருக்கும். ஸோ அந்த நாளில் நான் வர்றதில்லை.
ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸ் இருக்கா மேம்?
இருக்கு. அது என் செக்ரட்டரி அவ கொடுப்பா. ஏன்னா ஃபாரின்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஆன்லைன் பார்ப்பாங்க. ஸோ கண்டிப்பாக ஆன்லைன் அப்பாயின்மெண்ட்ஸும் இருக்குது.
சூப்பர் மேம், ரொம்ப ரொம்ப சிறப்பான அழகான தகவலா கொடுத்தீங்க மேம். பெண்கள் அப்படின்னாலே விரதம் அப்படின்னு எல்லாரோட மைண்ட்லயும் ஒரு ஃபிக்ஸ் ஆயிருக்கு. ஏன்னா நிறைய குடும்ப நலனுக்காக இப்படி தனக்காக.
ஆமாம். ஆனால் நான்லாம் ஸ்ரீவித்யா, நான்லாம் என் லைஃப்பில் வந்து காலேஜ் டேஸில் நான் விரதம் இருந்திருக்கேன். அதுக்கப்புறம்லாம் நான் விரதமே இருந்ததில்லை. இன்றைக்கி வரைக்கும் நான் விரதம்லாம் நான் இருந்ததே இல்லை. ஏன்னா due to my health. So நான் வந்து என்ன சாமிகிட்ட வேண்டுவேன்னா, என் ஹெல்த் வந்து நான் விரதம் இருந்தால் எனக்கு அது செட் ஆகாது. ஸோ கடவுள் வந்து இன்றைக்கி வரைக்கும் நான் விரதம் இருக்கேங்கிறதெல்லாம் நான் வேண்டிக்கிறதே கிடையாது. நான் இத்தனை விஷயங்கள் நான் பேசுகிறேன் அப்படின்னா இதெல்லாம் நான் ஆல்ரெடி நான் இருந்திருக்கேன். பட் உங்களுடைய ஆரோக்கியம் சரியில்லைன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் விரதம் கண்டிப்பாக இருக்கணும்னு இல்லை. நான் இருக்கிறதே இல்லை. சாமி கும்பிடுவேன், எல்லாம் பண்ணுவேனே தவிர நான் விரதம்லாம் இருக்கிறது இல்லை.
நிச்சயமா மேம். பட் எப்படி இருக்கணும்னு அந்த வழிமுறையை ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தீங்க மேம். நன்றி மேம், நன்றி.
நன்றி நன்றி.
என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பயனுள்ள பதிவுகள், பரிகார முறைகள், பூஜை முறைகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Bharathi Sridhar மேடமோட அப்பாயின்மெண்ட் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையில மேடம் நீங்க சந்திக்கலாம். அதே மாதிரி ஆன்லைன் கன்சல்டேஷனும் இருக்கு, அதையும் பயன்படுத்திக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.